தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிலிருந்து விலகினார், நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவிலிருந்து விலகினார், நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. திமுகவிலிருந்து பல மூத்த தலைவர்கள் விலகி வருகிறார்கள். தொண்டர்கள் சாறை சாறையாக விலகி விலகி வருகிறார்கள். இளைஞர்கள் இல்லாத ஒரு கட்சியாக திமுக மாறி வருகிறது. திமுகவில் தற்பொழுது முதியவர்களும் கிழடுகட்டைகளும் தான் உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு இளைஞர் தலைமையில் முப்பது பேர் திமுகவிலிருந்து விலகியுள்ளார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தொகுதி வேப்பக்குடி கிராமத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் சரவணபாபு தலைமையில் முப்பது பேர் திமுகவிலிருந்து விலகியுள்ளார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தொகுதி வேம்பக்குடி ஒன்றிய செயலாளர் சரவணபாபு தலைமையில் முப்பது பேர் திமுகவிலிருந்து விலகியுள்ளார்கள். திமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது ஒரு ஒன்றியத்தில் முப்பது திமுக உறுப்பினர்கள் விலகியது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. சரவணபாபு தலைமையில் முப்பது திமுக தொண்டர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து திமுகவில் இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் தங்களை இணைத்து கொண்டனர். திமுக தொண்டர்கள் முப்பது பேர் சரவணபாபு தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தனர். சீமான் முன்னிலையில் இணைந்தனர். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. தொடர்ந்து திமுகவிலிருந்து பலர் விலகுவார்கள் என்று சரவணபாபு தெரிவித்துள்ளார். ஆக திமுக கூடாரம் காலியாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை திமுக எவ்வாறு வெல்லப்போகிறது என்பது தெரியவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் தொண்டர்கள் பலர் வருகை தர உள்ளனர். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு செய்தியாகும்.